திருமாவளவன் தலைமையிலான விடுதலை சிறுத்தைகள் கட்சியை புறக்கணிக்க வேண்டும். திருமாவளவன் தலைமையில் இந்த ஒடுக்கப்பட்ட இளைஞர்கள் இன்றைக்கு தமிழ் தேசியம் பேசுகிறார்கள், அது பிடிக்கவில்லை. ஜனநாயகம் பேசுகிறார்கள், அது பிடிக்கவில்லை. மனிதநேயம் பேசுகிறார்கள், அது பிடிக்கவில்லை. சமத்துவத்தை பேசுகிறார்கள், அது பிடிக்கவில்லை. சரிசமமாக ஆடை உடுத்துகிறார்கள், அது பிடிக்கவில்லை. நம்மை போல இவர்களும் சஃபாரியில் பறக்கிறார்கள், அது பிடிக்கவில்லை. நாம் போலீஸ் ஸ்டேஷனிலே பேசிய பஞ்சாயத்தை இவர்கள் தலையிட்டு வந்து பேசுகிறார்கள், அது பிடிக்கவில்லை. நாம் பிரிக்க நினைத்த பெண் மாப்பிள்ளையை இவர்கள் பிரிக்க விடாமல் தடுக்கிறார்கள், அது பிடிக்கவில்லை. ஒட்டுமொத்தத்தில் தலித் மக்கள் அரசியல் ரீதியாக எழுச்சி பெறுவதுதான் பிடிக்கவில்லை. இவர்கள் பொருளாதாரத்திலே வளம் பெறுகிறார்கள் என்பதெல்லாம் காரணம் அல்ல. பொருளாதாரத்தை குறிவைத்து தாக்கி பொருளாதார வளர்ச்சியை தடுக்கிறார்கள் என்று இதை நாம் எடுத்துக்கொள்ள முடியாது. ஒரு கூரை குடிசை கூட ஒரு தாழ்த்தப்பட்டவனுக்கு பொருளாதாரம் தான், பொருளாதாரம் தான். காரை வீடுதான் பொருளாதார வளர்ச்சி அல்ல. ஒரு கூரை குடிசை கூட ஒருவனுக்கு ஒரு பொருளாதாரம் தான். அந்த குடிசையை கொளுத்து விட்டால் அவன் மீண்டும் தலை நிமிர்வதற்கு 10 ஆண்டுகளாகும். என்னுடைய தந்தை உயிரோடு இருந்த காலத்தில் ஒவ்வொரு நாளும் பல மணி நேரம் உழைத்தும் கூட 5 ஆண்டுக்கு ஒரு முறைதான் அந்த கூரை குடிசையை மாற்றுகிற வலிமை என் தந்தையிடம் இருந்தது. என் அம்மா சண்டை போட்ட பிறகுதான் அந்த கூரை குடிசையை மாற்ற முடியும். அதற்கு 4000 5000 செலவாகுமே, அதற்கு எங்கே போவதென்று அந்த குடிசையை ஒழுகி அந்த சுவரெல்லாம் குட்டிச்சுவரான பிறகுதான் அந்த குடிசையை மாற்றுகிற அளவுக்கு வலிமை இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு சமூகத்திலே பிறந்தவர்கள் இன்றைக்கு சரிக்கு சமமாக கார்களில் பறப்பதும், சரிக்கு சமமாக காவல்துறையினரோடு இவர்கள் கூட்டு சேர்ந்து நடத்துகிற பஞ்சாயத்தில் வந்து தலையிட்டு நீ இப்படி செய்யக்கூடாது, அப்படித்தான் செய்ய வேண்டும் என்று காதலர்களை காப்பாற்றுவதும், காதலர்களை காப்பாற்ற வேண்டியது மனிதநேயம் உள்ளவர்களின் கடமை. யாரும் திட்டமிட்டு ஊக்கப்படுத்தவில்லை. ஆனால் பாதுகாப்பு தேடி எங்கே ஓடுவார்கள்? சாதி வீரர்களிடம் ஓட முடியுமா? போலீஸ்காரனிடம் ஓட முடியுமா? இன்றைக்கு நம்பர் 1 பஞ்சாயத்து, கட்ட பஞ்சாயத்து காவல் நிலையத்தில் தான் நடக்கிறது. அவர்கள் தான் பிரித்து விடுகிறார்கள். பேசுவதற்கு நேரம் இல்லை. ஐயா அவர்கள் பேச வேண்டும். நான் மிகுந்த பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வன்னிய சமூகத்திற்கும் பிற சமூகத்திற்கும் சாதி பெயரால் வெவ்வேறு அடையாளங்களை கொண்டிருக்கிற தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் நான் மிகுந்த பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். எனது அருமை தோழர்களே, திருமாவளவன் எந்த சமூகத்திற்கும் எதிரி இல்லை.